ஜெய்பீம் திரைப்படம் அதில்
அப்படின்னா நீ படத்துக்கு போவ.
அதனால அவரை சந்திக்கணும்னு இருக்கிறேன். எனக்கு ஒரு வழக்கு ஏற்பட்டிருக்கு.
நீ ஜெய் பீம் ஜெய் பீமுக்கு போவ.
அந்த
ஜெய்
அண்ணன் பாதிரியா மேட்டார் வேற ஒண்ணுமில்ல.
என்னவா? வாங்க வாங்க, காசை கொண்டு வாங்க. இங்க சீட்டு காசு கட்டணும், வாங்க போ படக்குன்னு.
சீட்டு காசு கட்டணும்.
இந்த அவற்றை கொடு, அவற்றை கொடுங்க.
அட காலை கொடுங்கடா அந்த கொடியாடா.
டேய் விளையாட்டு ரூபாடா பொம்மை ரூபா.
ஏழை பூரா
வாங்கி பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்காத சாமி, இங்கே வா.
பூரா பொம்மை ரூபா.
உன்னைய பார்த்து
எண்ணிக்கிட்டு கிடக்குற அப்படியே ஏறிக்கிட்டு இங்கே வாங்கி முதல்ல.
உன் வாடகையே சரியில்லை.
உன் பார்வையே சரியில்லை. அந்த 200 ரூபா யாருக்கு? அப்பா இவங்க கொடுக்குற மாதிரி அப்படியே பல்ல பொழந்துக்கிட்டு கொடுப்பாங்க.
இங்க பாத்தியா? ஏய் இங்க பாரு,
அந்த பேப்பரை வாங்க.
படிக்கிறமானே
ஐயே எங்க அக்காவுக்கு படிக்க தெரியாதே.
யாரடா படிக்க தெரியாதுங்கிற?
இங்க வா. ஏய் இது உனக்குள்ள 100 ரூபா உள்ளது.
ஆமா,
இங்க யார் ஊ கூட குத்துறதுக்கு வந்திருக்கு.
ஊக்கோட வந்திருக்கு.
அதை உன் வாயை குத்த சொல்லு முதல்ல.
உன் இதுல குத்து
ஆமா, ஜெயமுருகன் எம் துரைசாமி புரம். ஆமா, அவர்கள் எங்கள் இசைக்கலைஞர்களும் என்னை பாராட்டி 500 ரூபாய் அன்பை பெற்றுள்ள அன்பை பெற்ற அன்பு உள்ளத்துக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் நாடக கலைஞர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாத்துலயுமே குண்டூசி இருக்கு.
கொடுக்குறவங்களாம் கொடுங்க. 10,000 20,000 கொடுத்தாத்தே நான் வீடு வாசல் இன்னும் மேலே மேலே ஏற்றலாம் முதல்ல.
10,000 ரூபா வாங்கிக்க, வசூல் முதல்ல வாங்கிக்க.
ஓகேவா? அதனால அழைப்போமா? என்னைய பற்றி சொல்லி வைங்க இந்த பையன்கிட்ட.
என்னக்கா?
தெரியும், மோசமான ஆளுன்னு சொல்லிட்டோம்.
நான் ரொம்ப மோசமான ஆள். இந்த வந்து ஆயிங்கிறது ஏ இருப்பா இருப்பா, நான் சொல்றதை கேட்டுக்கத்துங்க.
இல்லக்கா நான் சொல்ற விட நீங்களே உங்க பெருமையை சொல்லுங்க. சொல்லுக்கா.
என்னிட்ட அதிக பிரசங்கத்தனம் பேசினாக்கா 2 காலையும் தூக்குவேன்.
ஏனி
கொட்டாய் மேலே தாண்டுவேன்.
அது வழக்கம் போல தான் தூக்குறது தானே.
சொல்கிற கொட்டாய் மேலே தாண்டுவேன், பல்ட்டி அடிப்பேன், குட்டிக்காரனை அடிப்பேன். என்ன ஆமாம், இது எதடா விட்டேன்
பித்தலாட்டம் பண்ணுவ வாயில
உன் வாயில தான் விட்டேன்.
எடுத்துட்டாங்க முதல்ல. குடத்தை தூக்கி சுற்றுவேன், கம்பை சுற்றுவேன்,
சரி
கரண்ட்ல இருந்தா
சிலம்பாட்டம் ஆடுவேன், கரகம் ஆடுவேன்.
சரி.
அதனால் அந்த பையன்கிட்ட எச்சரித்து வச்சிருங்க.
நான் சொல்லிட்டேன்.
என்னடா
அவ ஒரு லூசு முண்டாடா, பார்த்து நடந்துக்கடான்னு சொல்லிட்டேன்.
நீ தானே நாடகத்துக்கு போட்ட, அப்போ நான் லூசுனா நீ என்னோட முரட்டு லூசு.
சரி, லூசுக்கு லூசு சரியா வரும்.
அதனால சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா,
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரா பண்ணிக்கிட்டு மத்தாபு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாலும்
அத்தானை பார்த்தா அசந்து போய் நின்றாளா.
அத்தானை பார்த்து அத்தனை போய் நின்னாலும்.
அழகான பொண்ணுதான் அழகத்த கண்ணுதான், அழகான பொண்ணுதான் அழகத்த கண்ணு.
நான் விடிய விடிய வாய்ச்சி ஒன்றும் படிக்க முடியல. செத்த இடத்துல வந்து அமைக்கிட்டியடா.
ஏய் ஏய் யாரையா உன்னை வர சொன்னா? இவ்வளவு நேரம் நல்லா எங்க அக்கா அடிக்கிறச்சு கெடுத்து விட்டியா அப்படி வந்து.
ஏலே, நீனும் ஒரு பொட்டை உரிக்கா இருப்பியாடா, வந்தையும் அமைக்கிட்டியடா.
ஏய்
எங்க அக்கா சும்மாவே இலக்கி.
எங்கே பிடித்தால்
வந்த வேகத்தில் இதுக்கு தான் சொன்னேன்.
என் தங்கச்சி சும்மாவே இழைக்குது, வந்து விழுந்துச்சேடா.
தங்கச்சியா?
அடேங்க அப்பா மூஞ்சிய பார், லாரியில் அடிப்பட்ட தவளை மாதிரி.
சார் வணக்கம் சார்.
சாரி மேடம், வந்த வேகத்தில் தெரியாமல் அடிச்சிட்டேன்.
தெரியாம இருக்குடுச்ச, எதுக்கு கவனிக்காம இருக்குடா அடிச்ச?
கவனிக்கல, கோச்சிக்காதீங்க. தெரியாமல் இடிச்சிட்டேங்கிறல, தெரியாமல் இடிச்சிட்டேன்.
ஏ எதுக்குடா அடிச்ச? வெங்காயம் என்னடா தெரியாம அடிச்ச? ஒரு பெண் மேனியை நோங்கும் போது
நோங்கும் போதா? நோங்கும் போதும் ஐயோ,
நோக்க அப்படியே ஆர்வம் கிளம்புகிறதோ சொல்றா, சொல்லி பாரு முதல்ல.
தாய்மார்கள் நிறைய பேர் இருக்கீங்க. ஏதாவது கூட குறைய பேசுனா மனசுல எதுவும் வச்சுக்காதீங்க. என்னம்மா என்ன என்ன?
என் உடம்போடு உன் உடம்பு டச் ஆக வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தாயா?
ஏங்கா அக்கா, இப்ப பெண்ணு பெண்ணுங்கிறிய, யார பெண்ணுங்கிற?
அடேங்க அப்பா,
நான் தண்ட பொம்பளை மூடிக்கிட்டு உட்கார்ற முதல்ல.
உன்னை அப்படியா வளர்த்துருக்காங்க?
அப்ப இந்த பொம்பளை என்ன ரவுடி முண்டையா?
ஆம்பளை ஏய் நீட்டி பேசணும், வாய் அதிக பேசுகிற இடிச்சது தப்பு. மக்களிடம் நான் உத்தரவாதம் தான். என்னை இடிச்சது தப்பு தானே? நான் எதை ஏறிக்கிட்டு போனேன், நான் பச்சை துண்டு சொல்லி கழட்டு தாயலி வெளியா போட.
இல்லைம்மா, நான் தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன்ல, ஒரு பொம்பளை பிள்ளையே தெரியாம
ஏய் அதிக வாயை மூடிக்கிட்டு பேசணும். ஏய் எதுக்குடா என்கிட்ட இடிச்ச?
ஒரு
வாயை திறக்காதடா. வாயை திறந்தா வாயில பிளாஸ்திரிய வச்சு ஒட்டுவேன் முதல்ல.
பிளாப்திரியா?
அம்மா
ஏய் அம்மா நொம்மா இந்த பேச்செல்லாம் இந்த ஒரு வார்த்தை பேசக்கூடாது.
சி
நான்
என்னை இடிச்சதுக்கு காரணம் என்ன?
அதைத்தான்
கற்க கசடற கற்றவை கற்ற பின் நிற்க அதற்கு தகை என்று ஓதி இருக்கிறார்.
சப்பா அம்மா
போதுனாரா
ஓடி விளையாடு பாப்பா, ஓய்ந்திருக்க ஆகாது பாப்பா என்று பாரதியார் கூறியிருக்கிறார்.
பாரதியார் கொண்டாரா?
இடிச்சதுக்கும் பாரதியார் கூறு
அகர முதல எழுத்தெல்லாம்
ஒன்றும்
ஆத்திச்சூடி அறம் செய்ய.
என்னைய பேச நான் இடிச்சதுக்கு இதுக்கு என்னடி சம்பந்தம்?
பெரிய தமிழ் புலவர்.
அறம் செய்ய விரும்பு, ஆற பிடிச்சிக்கிட்டு நான் மூஞ்சி முகத்தை உடச்சு முடியும் பார்த்துக்க. இடிச்சதுக்கு மன்னிப்பு கேட்க சொல்லு, நான் மன்னிப்பு கேட்டு நான் பாட்டுக்கு பொழப்பு தலைப்பை பார்க்க போறேன். அதை விட்டுவிட்டு என்ன மாசத்துக்கு பெரியவங்க நக்கீரன் பேத்தி திருக்குறள் பேசுறாங்களா?
ஏய் என் கண்ணை பத்தியாளா? என் நோச்ச பத்தியா? என் பத்தியாளா?
ஏண்டி பூலதலி முண்டை கண்ணை வாக்குறியாவா? அண்ணே நல்லா இருப்பேனே, காலையில் வாங்குற சம்பளத்தை உன்ட்ட முழுசா கொடுத்துறேன், இந்த மைக்கில் லேசா எடுத்து வச்சு விடு.
ஏய் ஏய் ஈயத்தை பத்தியா?
ஐஸ்வர்யாயின்னு சொல்லிட்டா என் மனசு ஆதங்க ஆற முடியல.
என்ன என்ன என்று கேட்கிறேன்.
என்ன நொன்ன ஏண்டியா வெண்ணம் அவளை?
என்னடா என்ன?
நானும் வந்தேன், சரி போனா போது பொம்பளை பிள்ளை இடிச்சு விட்டோமே கீழே விழுந்துட்டாலேன்னு சொல்லி கை கொடுத்து ஒரு ஆம்பளை தூக்கி விடுறியா? ஒரு பெரிய மனுஷன் பண்ணி பரவாயில்ல, இடிச்சதுக்கு மன்னிப்பு கேட்டு ஒரு பொம்பளை பிள்ளை கீழே விழுந்ததுக்கு கை கொடுத்து தூக்குறீங்களே, உண்மையிலே உங்களுடைய பெருந்தன்மையை நான் மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொம்பளை பேசுறதை விட்டுவிட்டு ஆற முதல எழுத்தெல்லாம் தகர ஷேட்டில் எழுது, உன் நடு வீட்டில் எழுதுனா இங்கே முகரையும் மூஞ்சியும் பாரு, புள்ள பத்த குரங்காட்ட மாதிரி.
ம் ம் டீசெண்டா பேசுன்னு சொல்லிட்டேன்.
ஏய் ராதா செல்வி, நான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் மட்டும் சட்டுன்னு கொடுத்து எப்படி மாத்துக்க?
என்ன என்ன நான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் சப்பு சப்புன்னு கொடுப்பேன், ஞாபகத்தில் வச்சு.
ஏய் நீ சப்பு சப்புன்னு குடுப்பியா?
ஆமா.
ஏய் வாய பாரு,
ஏய் நீட்டி பேசாதீங்க, பேச்ச திசை திருப்புறியா?
என்ன தசை திருப்புறாங்க பெரியவங்க ஆள் காட்டி தசை திருப்பி பாக்குறதுக்கு.
நான் கேட்கிறேன் முதல்ல. திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார், மம்மதராசா மம்மதராசா கன்னி மனசை தீட்டாத என்று சொல்லியிருக்கிறார்.
உன்னை கொன்னா கூட பரவாயில்லடி. திருவள்ளுவர் இதை சொன்னாரா? திருவள்ளுவர் என்ன சொன்னாரு? மன்மதராசா மன்மதராசா நேடி சொன்னாரு. உன்னையெல்லாம் அப்படியே செவுத்துல வச்சு தூக்குனா என்னங்கிற.
அப்புறம் என்ன மசத்துக்கு சொல்ற?
பேசு. என் அழகுக்கும் என் அறிவுக்கும் நாங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
சுடுகாட்டில் இருக்க வேண்டிய ஆளு தெரியாதனமா இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க.
நீட்டன்ஸா பேசணும். நாடக உலகத்திலேயே அசிங்க ஆபாசம் பேசாத ஒரு பெண்மணியானா என் ராதாச்செல்வி மட்டும்தான்.
ஆனா ஜோரா கை தருக்குன்னு அது உண்மைதான். அசிங்க ஆபாசம்லாம் பேசாது. நாங்கள் செய்யத்தான் செய்வோமே தவிர பேச மாட்டோம்.
என்னத்தை செய்யற? சட்டியும் பானையுமா செய்யற?
அது செய்வ, அது உன் சௌரியம்.
ஒழுக்கம் கட்டவன ஒரு பெண்ணை மேனியிட எதுக்கு நோங்குன?
யாரை பத்திரி ஒழுக்கம் கெட்டவன? ஏண்டி ஒழுக்கம் கெட்டவன யாரை நீடி சொல்ற? போட்ட நோய்க்கு நானும் சரி பொம்பளை பிள்ளையாச்சே கொஞ்சம் மரியாதையை பேசோம்னா உன் சௌரியம் மாதிரி பேசுறேன். என் பொம்பளை நீ, இப்பொம்பளையால பூலாந்தேவியா நீ?
என்ன
முத வாயடக்க வேணுமா இல்லையா? பொம்பளை முத வாயடக்கத்தோட ஒரு ஆம்பளை எப்படி பேசணும் ஒரு விவசாயம் தெரிய வேணாம்.
முத
அறிவு கட்ட கழுத, முட்டா கழுத, லூசு கழுத, ஆளு மூஞ்சி முகரையும் பாரு.
ஏண்டா ஓப்பாண்டி?
தாய்மார்கள் யாராவது மாசமா இருக்கிற தாய்மார்கள் உட்கார்ந்து இருந்தீங்கன்னா இந்த புள்ள மூஞ்சில முழுங்க புள்ள நல்ல புழு புழுன்னு உறக்கம்.
அட தம்பி ஓப்பாண்டி, இத்த தண்டி கேள்வி கேட்கறாங்க, நம்ம ரெண்டு பேரும் உச்சுரோட இருக்கலாமாடா?
என்ன மசத்துக்கு அவரை சாக சொல்ற? நீ மந்த குடிச்சுக்கிட்டு சாவடி.
ஏழே ஏகத்தால பேச்சு என்ற பேசாத சுப்ரீம் சார் சூர்யா அவர்களை எச்சரிக்கிற ஒண்ணுகிட்ட
உன்னைய நாளமாக்க வந்ததுக்கு. ஹலோ ராதா செல்வி, நீ எச்சியும் போட்டுக்கிட்டு அறிக்க வேணாம், எதையும் நீ நக்க வேணாம்.
பேச தெரியாத பெண்மணி வருவா பாரு, அவள்கிட்ட வச்சுக்கணும் உன் பேச்சல்ல.
அதே மாதிரி புதுசா பழகுன பப்புண்ட வச்சுக்கோ, உன் வேலையெல்லாம் ஏன்ட வச்சுக்காத.
யாரு சொன்னது?
படுக்க போட்டு ஒத்த காலை மிதிச்சு ஒத்த காலை பிடிச்சி பரட்டுன்னு கிழிச்சு முடியும் பாத்துக்க.
ரோசமுள்ள பெண்மணிகள்கிட்ட வம்பு வச்சுக்கிட்ட பக்க மக்க சாமான வடக்கால வச்சு கிழிச்சு அங்கிட்டு ஒண்ணு இங்கிட்டு ஒண்ணு ராமதாஸ் வாயில ஒண்ணு தொங்க விடுவேட்டா.
ஏ ராமதாஸ் வாயில தொங்க விடுவியா? எப்படியோ தொங்க விட்டா சரி, அது ஏற்கனவே தொங்கி போய் தானே கிடக்குது. நீ ரொம்ப பேசணும்னு வை, ரெண்டு காலையும் பரட்டுன்னு கழிச்சு இந்த பக்கம் ஒண்ணு அந்த பக்கம் ஒண்ணு தொங்க விட்டு உன் அப்பத்தை கொண்டு போய் வெற்றிவேல் வாயில திரிச்சு விடு பாத்துக்க.
ஐயா ஐயா, நீ அங்கிட்டு ஒண்ணு இங்கிட்டு ஒண்ணு கிரிக்கவங்களையும் நான் 3 லிட்டர் மூத்திர பேச்சிருவேன்.
பரவாயில்ல, பேஞ்சிட்டு போ. நம்ம வெற்றிவேலை சொல்லி டப்பா வச்சு பிடிக்க சொல்றேன். ஏ பேச்ச குறமா மத அடக்கமா பேசுமா, மரியாதையா பேசுமா.
ஏய் என்ன உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பேசுவேன்? அடக்கமா நீ பேச முதல்ல, மரியாதையே பேச.
அடிச்சோன்ன சுள்ளுமுக்கு தெரிச்சு போகும் பாத்துக்க.
இழுத்து வச்ச அறுத்தனா எடுக்கிறதுக்கு 70 நாள் ஆகும் உனக்கு.
அறுத்தால அவிச்சு சாப்பிடு, அப்படியாவது அறிவு வளருதான்னு பார்ப்போம்.
ஆமா பாப்பா பாப்பா கொண்டே பக்கம்.
ஆளுகளும் மண்டைகளும் கொண்டைகளும் பாரு. பொம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளை பெத்து விட்டுருக்காங்க. அங்கிருந்து வந்துட்டாங்க பேக்கத்துக்கிட்டு என்னையும் பாருங்க, அதை விட்டு இதையும் பாருங்கன்னு.
நீ தான் மதுரையில இருந்து வந்துட்ட, என்னையும் பாருங்க, என்னை விட்டு சின்ன சாமானையும் பாருங்கன்னுட்டு.
ஏய் சின்ன சாமானாப்பா, சின்ன சாமான் உனக்கு தெரியுமா? என்னமே அளவெடுத்த மாதிரில சொல்லிக்கிட்டு இருக்க.
ஆமா
அன்னைக்கெல்லாம் குய்யா முய்யான்னு கத்துன.
ஆமா, நாள் அது வேற ஆளா இருக்கும்.
எங்க சத்தியமணி சொல்லு, உன் முகர கட்டைய பாரு, முகர கட்டைய.
உனக்கு கண்ணா தெரியல. ஏய் பேச்சு மட்டும்தான் அப்படி.
ஏய் உன்கிட்ட பேச்சு மட்டும்தால.
ஏமா
வாரத்தில் எத்தனை நாளுமா?
வாரத்துல 7 நாள்,
7 நாள். என்னென்ன கிழமை?
சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, மறுபடியும் சனி.
வந்துருச்சா இல்லையா?
யாரடா சொல்ற?
வியாழன்னு சொல்லவே இல்லை.
சனியை முடிச்சவள வந்துருச்சா இல்லையா?
என்னடா வந்துருச்சுல?
அப்ப சனிக்கிழமை வந்தா நினப்பு வரணுமா இல்லையா?
யாரு ஓ நினப்பு தானே?
சீட்டு காசு கட்டணும்னு.
மக்கா மக்கா மூத்திரம் போக விட மாட்டேங்கிறேன், வெளியே இருக்க விட மாட்டேங்கிறேன். மட்டும் ஒத்த சீட்டு போட்டதும் போதும்.
நீ எல்லாம் பேசலாமா? முத உனக்கெல்லாம் பேசுறதுக்கெல்லாம் என்ன தைரியம் இருக்கு? முத
இந்த பேச்சு என்கிட்ட பேசி பெரிய ஆள் ஆகணும் அப்படி நினைக்காதீங்க மிஸ்டர் சூர்யா அவர்களே.
ராதா செல்வி, நீ என்கிட்ட பேசி ஜெயிக்கணும்னு நினைச்சு எதையும் நீ கொண்டு போக முடியாது.
என்ன
ஆம்பளை பேசுனா சரித்திரம், பொம்பளை பேசுனா அட்ட தரித்திரம் இருக்க.
அம்பமயம் கொம்ப வந்தாலும் இதுக்குள்ளதான் அடக்க. அண்டமா முனிவர் ஊரா என் கவட்டுக்குள்ளதான் அடக்க.
என்னடி உன் கவட்டக்குள்ள அடக்க?
சொல்ல
கவட்டக்குள்ள தலை விட்டு அப்படியே தூக்கணும்னு சொல்லுமுக்கு தெரிச்சு போக.
உனக்கு எனக்கு என்ன சம்மந்தம் முதல்ல?
பார், எங்கேயாவது ஆம்பளை பேசி ஏதாவது ஒரு உயிர் போயிருக்கா சொல்லு?
ஏன் பொம்பளை பேசி எங்கேயாவது உயிர் போயிருக்கா?
என்னப்பா,
நாங்க பேசி அனைத்து குடும்பத்தையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறோம்.
என்கிட்ட பேசும்போது நல்லா யோசிச்சு பேசணும்.
என்ன
ஆம்பளை எங்கேயாவது பேசி உசூர் போயிருக்கான்னு கேட்டேன்.
ஏன் போயிருக்கலாம் கேட்கிறேன்.
எங்கேயும் போனது கிடையாது.
போனது கிடையாது.
ஆனா ஒரு லூசு முண்டை சொல்லி ஒரு உசுர் போச்சு.
யாரு யாரா?
திருப்புவனத்தில் ஒரு உசுர் போச்சு நம்ம மணப்புரம் கோயிலில்.
ஆமா.
பொட்டை முட்டை வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தா என்ன இடியாப்பா.
ஐயோப்பா ஐயோப்பா.
ஒரு பொம்பளை புள்ள வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம வாயை திறந்ததுனால ஒரு உசுரே போச்சு.
ஆ ஆமா.
பொம்பளைய முத வாயடக்கத்தோட இருக்க கத்துக்கிறேன்னு.
எல்லா பொம்பளையும் ஒரு விதமா நினைக்க கூடாது மிஸ்டர் சூர்யா அவர்களே. ஒரு ஆள் பண்றனால எல்லா பேத்துக்கும் கெட்ட பேரு.
ஆமா சரிம்மா.
சரியா?
அப்ப செல்போன் இருக்குல்ல, உலகத்தை உள்ளங்கையில பார்க்குற அளவுக்கு உலகத்தை கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா
எல்லா நண்பர்கள்ட்டையும் செல்போன் இருக்கு. எல்லாரும் ஃபேஸ்புக் வச்சிருப்பீங்களா?
ஆமா.
யார் யார்கிட்ட ஃபேஸ்புக் இருக்கு எல்லாரும் கை தூக்குங்க. செல்போனில் ஃபேஸ்புக் வச்சிருக்கீங்களா?
பேஸ்புக்
அந்த ஃபேஸ்புக்கில் அதிகமாக ஆம்பளைய சட்டியை போட்டு ஆடுறாங்களா இல்லை பொம்பளை பிள்ளைய சட்டி பாடி போட்டு ஆடி ஃபேஸ்புக்கில் விடுறாங்களா?
என் சட்டி பாடி போட்டுக்கிட்டு ஆடுற பொம்பளை ஆம்பளைய பார்க்காம இருக்கிற, நாக்க சொல்லட்டி விட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு தானே உக்காந்துருக்குற.
முகரைகளை முகரை நீங்க காட்ட ஆரம்பிச்சா ஆம்பளை பார்க்கத்தானம்மா செய்வ.
நீ தானடா முதல்ல லைக் போடுற, நீ தானே முதல்ல லைக் போடுற, அப்படின்னு லைக் போட்டு நக்கிற.
நீ என்ன மசத்துக்கு காட்டுற? எவனோ இங்கே லைட் போட்டிருக்கேன் போல இருக்கு, அதான் பொசிஷனோட ஆடி காட்டுறியோ.
சொல்ல கேட்கிற முதல்ல.
ஏண்டிய வெங்காயம் அவளை, ஏ வெள்ளைப்பூடு மவளை, ஏ வெண்டிக்காய் மவளை, ஏ பீட்ரூட் மவளை, ஏ ஏண்டிய பொட்டோட்டோ, ஆளு மொகர இருப்பாரு.
என்னடா என்னம்மா அவனு? ஏ ஏ டொமாட்டோ, ஏ பரங்கிக்கா, ஏ சொரக்கா, ஏ பீக்கங்கா மொகர.
இவங்க லைட்டு போட்டு பாட்டுறாங்களா? லைட்டு போட்டு எங்க லைட்டு போட்டு கட்டுறாங்க? பொம்பளை முத அடக்கலட்சணமா இருந்தா ஆம்பளைகளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஒரு குடும்பத்துல பொம்பளை அடக்கமா இருக்கணும், அடக்கமா இருக்கணும், அடக்கமா இருக்கணும் ஓதப்படாது. நீ அடக்கமா இருக்கணும்னு சொல்றதுக்கு யாரு காரணமா இருக்கணும்?
யாரு?
கட்டிய கணவர் முதல்ல அடக்கமா இருக்கணும். அவுத்து விட்ட நல்ல பாம்பை தூக்கிட்டு இப்படி பொந்த கண்டோன்னா ஆடுவாம்பே ஓடுவாம்பே ஏறிக்கிட்டு போறீல்ல, அப்ப நாங்க எதுக்கு அடங்கணும்னு கேக்குறேன்.
மொத்தமா சுடுகாட்டில் போய் அடக்கம் பண்ணு. சரி, அப்போ நீங்க அடங்காம தான் திரிவேன்னு சொல்றீங்களா?
தெரிய வேண்டாம்.
ஆமா, பாம்பை தூக்கிட்டு நாங்க திரியிறோம். ஆடு பாம்பே ஓடு பாம்பேன்னா பாம்பு எதுக்குமா பாக்குது?
ஆமா. ம் எதுக்கு?
பாம்பு பொந்துக்குள்ள போகத்தான் பார்க்கும். அப்போ உங்க பொந்தை ஒழுங்கா காமிச்சா நாங்க பாட்டுக்கு செவனேன்னு இருப்போம்.
ம் நான் சொல்றத கேட்டுக்க. என்னகிட்ட இந்த அசிங்கம் ஆபாசம் கெட்ட வார்த்தை இதெல்லாம் பிடிக்காது.
ஏய் ஏய் ஏய், கொலை செய்யறவன் மேல தப்பு அதிகமா, கொலை செய்ய தூண்டி விடுறவங்களுக்கு தப்பு அதிகமா?
கொலை செய்யறவன் தூண்டி விடுறதுதான் தப்பு அதிகம்.
அப்போ உனக்கு தான் அதிக தண்டனையை கொடுக்கணும்.
எதுக்குன்னு கேட்கிறேன்.
என்னை பேச வைக்கிறதே நீ தான் பேச வச்சுக்கிட்டு இருக்க.
என்ன பேச வைக்கிறாங்க?
ஆம்பளைங்க நாங்கள் வந்து உங்களை என்னம்மா பண்ணா, என்னம்மா செஞ்சா?
என்ன செஞ்சீங்க?
புருஷன் வந்து ரொம்ப அடக்க லட்சணமாக இருக்கணும்னு சொல்றேன்ல.
ஆமா.
முதல்ல கட்டின பொண்டாட்டி புருஷனுக்கு மரியாதை கொடுத்து வாழ்றீங்களா?
ம்
அந்த காலத்தில் புருஷனை மதிச்சாங்க, புருஷனை பார்த்து பயந்தாங்க, புருஷனை தெய்வமாக பார்த்தாங்க.
ம்
புருஷன் அந்த காலத்தில் எப்படி கூப்பிடுவாங்க?
மாமான்னு கூப்பிடுவாங்க, இல்லைன்னா மச்சான்னு கூப்பிடுவாங்க, இல்லைன்னா என் ஜாமி, என் ஜாமி வெளியில் வேர்க்கு, என் ஜாமி இப்போ வந்துடும் அப்படி தான் கூப்பிடுவாங்க அந்த காலத்தில் புருஷனை.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ புருஷனை அப்படியா கூப்பிடுறீங்க?
ஆ
அப்போள்ள காலத்தில் கட்டின புருஷன் பேரை சொல்றதுக்கு யோசிப்பாங்க.
ஆ
புருஷன் பேரை சொல்ல மாட்டாங்க, கையில் பச்சை குத்தி வச்சிருப்பாங்க.
ஆ
யாராவது புருஷன் பேரை கேட்டாங்கன்னா இந்தா பார்த்துக்கோங்க என் புருஷன் பேரை கூட சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு புருஷனை தெய்வமாக பார்த்தாங்க.
ஆ.
இப்போ புருஷன் அப்படியா கூப்பிடுறீங்க? ஒன்றும் கிடையாது. நீ படித்த பிள்ளை தானே, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்குறேன். ஒரு பையனுக்கும் ஒரு பொண்ணுக்கும் கல்யாணமாகி இத்தனை வருஷம் தான் ஆச்சுங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
எப்படி ஒரு கல்யாணம் ஆகி
எப்படி தெரிஞ்சுக்கலாம்? ஒரு கல்யாணமான பொண்ணுக்கும் பையனுக்கும் அப்போ அந்த ரெண்டு பேத்துக்கு கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆச்சு 2 வருஷம் ஆச்சுங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
அவங்க சந்தோஷமா இருக்கிறத வச்சு தெரிஞ்சுக்கணும்.
அப்போ நீ செல்ல போய் படம் எடுப்ப, அப்புறம் சந்தோஷமா இருக்கிறத பார்ப்பேங்கிற.
என்ன கர்மத்துக்குடா அந்த சந்தோஷம் இல்லை, மனசார சந்தோஷமா இருக்கிறத பார்க்க சொல்றேன்.
அதெல்லாம் கிடையாது.
ஆ
ஒரு பொண்டாட்டி கூப்பிடுறத வச்சே நம்ம கணக்கு போட்டு போடலாம், கல்யாணமாகி இத்தனை வருஷம் தான் ஆச்சுன்னு. இப்போ கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆச்சுன்னு வையேன்,
தம்பி செல்ல நோண்டாதீங்க தம்பி, சவுண்ட் இங்கே தான் கேட்குது.
அப்போ செல்ல நோண்டாதீங்க. இப்போ உன் படத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு, யூடியூப்ல நாடகம் பார்த்துட்டு இருக்காரு.
ஏய் என்ன வெட்டி பையன்.
ஆமாம், கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆச்சுன்னு வையேன், புருஷனை பொண்டாட்டி கூப்பிடுறது, என்னங்க என்னங்க இங்கே வாங்க இங்கே வாங்கண்ணா.
ஆ என்னங்க வாங்க, பால் சாப்பிட்றீங்களா? பலாப்பழம் சாப்பிட்றீங்களா?
ஆமாம், அங்கேயே பிளாப்பழம் மாதிரி தான் இருக்கீங்க, எல்லாம் நொங்கு செஞ்சில் வச்சுக்கிட்டு ஏ ஏமாத்தாதடி அப்படின்னு சொல்லி புருஷனை கூப்பிடுவாங்க.
தர்பூசணி வேணுமா? எந்த?
அப்போனா கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம்.
என்னங்க இங்கே வாங்க அப்படின்னா அது ரெண்டாவது வருஷம்.
ஆ எப்போ? ஆமாம்
இந்தாடா டேய் இப்போ வரியாடா என்னடா அப்படின்னா அது மூணாவது வருஷம். இந்தாடா மானங்கட்ட பையில இப்போ நீ வரியா இல்லை விளக்கமாறு அங்கே வந்துடும் அப்படின்னா அது நாலாவது வருஷம்.
ஆமாம்.
அஞ்சாவது வருஷம் விளக்கமாறு செருப்பு உலக்க எல்லாம் பறந்து வரும். இது அஞ்சாவது வருஷம். அப்போனா ஒரு பொண்டாட்டி கூப்பிடுறத வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் கல்யாணமாகி இத்தனை வருஷம் தான் ஆச்சுங்கிறத.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, 5 வருஷம் ஆகுது.
என்ன விஷயம்? ம்
முத வருஷம் மாமாம்போம், ரெண்டாவது வருஷம் வாங்கம்போம், மூணாவது வருஷம் போங்கம்போம், இந்த அஞ்சாவது வருஷம் விளக்கமாறும் செருப்பு வந்து நீங்கள் சொன்னீங்கல்ல, இதே ஆசை 60 நாள் மோகம் 30 நாள். பொண்டாட்டியை வர்ணிப்பேன், அஷ்டலட்சுமிம்பேன், தர்மலட்சுமிம்பேன். உனக்கு நான் திருநெல்வேலியிலேருந்து அல்வா வாங்கிட்டு வராடி, மானாமதுரை மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து உன் கொண்டையில சொருகவ அப்படிம்பா.
ம் ம்
எப்ப this is a டொங்காஸ்.
ஏய் கரெக்டாக சொல்லி டொங்கஸ்காக.
அந்த வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் செவ்வாய் தோசை பிடிச்ச முண்டேம்பேன். எப்ப நம்ம 5 வருஷம் கழிச்சு கொடுக்குற மரியாதைய இவன் 2 மாசத்துல சோழியை முடிச்சு போடுவேன். அப்ப இதுக்கு யாரு காரணம்?
ஆ ஆம்பளை சொல்கிற மொத பொய் எதுமா?
ஆம்பளை நீ தான் காரணம். என்ன
ஆம்பளை சொல்கிற மொத பொய் பாத்தியா?
நீ அழகா இருக்கிறங்கிறது தெரியுதுல்ல,
அனுபவம் எவ்வளோ பேசுது பாரு. அப்போ ஆம்பளை சொல்கிற மொத பொய் அதுதான். எதுக்கு சொல்கிற?
எதுக்கு சொல்ற?
அந்த டொங்காஸுக்காக.
ஏய்
ஏய் நீ தானே கரெக்டாக சொல்கிற.
கடவுளே, கந்த பெருமானே,
ஏய் டொங்காசுங்கிறது தப்பான வார்த்தை கிடையாது.
முருகனுக்கு மாலை போட போறேன்டா.
எல்லாருமே நினைப்பாங்க டொங்காசுங்கிறது தப்பான வார்த்தை. என்னது தப்பான வார்த்தை கிடையாது, தமிழ் வார்த்தை.
ஆண்டவா, பதிபக்தியா இருக்கிற என் பக்தியை கெடுத்துறாதடா.
இப்போ ராதா செல்வி கோயிலுக்கு போகிறோம்.
என்ன? ஆமா,
கோயிலுக்குள்ளே போனோடனே முதல் என்ன இருக்கும்?
உண்டியல் இருக்கும், காசு போடுவோம், டொங்குன்னு கேட்கும்.
உண்டியில் என்ன போடுவோம்? காசு போட்டோன்னே சத்தம் எப்படி வைக்கும்? அதுதான் டொங்காஸ், தெரிஞ்சுக்கோ. அப்போ உண்டியில் காசு போட சொல்கிற. இப்போ என்னமோ சொல்கிறியே, அஷ்டலட்சுமின்னு சொல்கிறேன், அன்னலட்சுமின்னு சொல்கிறோம், வர்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்ல.
வேற வேற என்ன சொன்னேன்? மகாலட்சுமின்னு சொல்றோம். ஆமா.
ஒரு ஆம்பளைக்கு என்னைக்கு நல்ல நேரம் முடியுது?
ஒரு ஆம்பளை
தாலி கட்ட நேரத்தில் ஐயர் சொல்லுவார், நல்லா கவனிச்சு பாருங்க, சீக்கிரமா அப்படியே தாலி எடுத்து கொடுங்க, நல்ல நேரம் போக போகுது.
எதுக்கு?
என்னைக்கு உங்க கழுத்துல தாலி கட்டணுமோ அன்னைக்கு பிடிக்கிற கிரகம் தான். சாகர வைக்க அந்த கிரகம் எங்களை பிடிக்குதா, இல்லை சாகர வைக்க அந்த கிரகம் எங்களை விடுதா? எல்லாம் உங்களை பிடிச்ச கிரகம் எங்களையும் முடிச்சு தொலையுது.
தாலி கட்டுற வரைக்கும் இனிக்குது, தாலி கட்டி சோழி பார்க்கறது வரைக்கும் இனிக்குது.
ஆமா,
அப்புறம் தத்திரியை முடிச்ச முண்டாங்க. என்ன பேச்சு? கல்லாடாலும் கணவர், புல்லாடாலும் புருஷர்.
அதெல்லாம் 30 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ அப்படி கிடையாது. கல்லானாலும் கடுக்கு புண்ணானாலும் புசுக்குன்னு வாழ்றீங்க. புருஷனை எங்க மதிக்கிறீங்க? இங்க வா, ஆம்பளைகிட்ட எதையும் பேசி உன்னால சாதிக்க முடியாது.
பொம்பளை கிட்ட பேச்சு திறமையை நிப்பாட்டிக்கிறதோட என்ன?
ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ, இந்த உலகத்திலேயே சரி, ஆண்கள் மாதிரி விட்டு கொடுத்து போக முடியவே முடியாது. பெண்கள் நீங்க கூட விட்டு கொடுத்து போக மாட்டீங்க.
ஏய் ஏண்டா சும்மாவே இருக்காங்கடா.
அந்த பச்சை லைட் அடிக்காதீங்க இப்போ. அப்ப பெண்கள் விட்டு கொடுத்து போறீங்களா எந்த விஷயத்திலையாவது? ஆனா ஆண்கள் நாங்க விட்டு கொடுத்து போறோம், எல்லா வகையிலும் விட்டு கொடுத்து போறோம், ஒன்றும் கிடையாது.
எப்படி எப்படிங்க?
இப்போ பேருந்து ஏறினா உங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க? இலவசம் சொல்லிட்டாங்க.
இலவச டிக்கெட்.
டிக்கெட் கையில் கொடுக்குறாங்க, காசு கொடுக்குறீங்களா?
ஆமா.
இல்லை. ரேஷன் கடைக்கு போனால் மாதம் மாதம் உங்களுக்கு 1000 ரூபா பணம் ஏற்றுறேன்.
1000 ரூபாய் அக்கௌண்ட்ல ஏறிடும்.
ஆண்களுக்கு ஏற்றி விட்றாங்களா?
ஆ ம்
பார்த்தீங்களா? அப்போ எல்லா வகையிலையும் ஆண்கள் நாங்கள் விட்டு கொடுத்து போகிறோமா இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ ரேஷன் கடைக்கு போனால் உங்களுக்கு 1000 ரூபா, பேருந்தில் ஏறுனா இலவசம்.
1000 ரூபாய் இலவசம்.
பார்த்தீங்களா? இந்த காசில் எங்கேருந்து வருது?
என்ன எங்கேருந்து வருது?
உங்கள் அப்பா வீட்டு காசா இல்லை உங்கள் அம்மா வீட்டு காசா?
ஆ
<laughs> என்னைக்கு பேருந்தில் இலவசம்னு சொன்னாங்களோ சரக்கில் 25 ரூபாய் ஏற்றி விட்டாங்க. அது எங்கள் தலையில தான் வந்து விழுகுது. நாங்கள் என்னைக்காவது வருத்தப்பட்டிருக்கோமா, கோவப்பட்டிருக்கோமா? ஏன் போயிட்டு போகுது, நம்ம பிள்ளைய தானே அப்படின்னு சொல்லி நாங்கள் விட்டு கொடுத்து போகிறோம்.
விட்டு கொடுத்து நீ போகலாம், நான் விட்டு கொடுக்க முடியுமா?
ம்,
வாங்க புருஷா, நீங்க ரெண்டு பொம்பளை கிட்ட போயிட்டு வாங்க. நான் அது மாதிரி வாசப்படல உக்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு கிடக்குறேன். விட்டு கொடுக்க முடியுமாடா?
இல்லை விலை கூட புடி, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
நான் விட்டு கொடுத்தேன்னா நீ பல பொம்பளைய சோழி பார்த்துக்கிட்டு வந்துடுவேன். அப்போ உனக்கு என்ன பண்ணணும்? குஞ்சுல மிளகாப்படியை தூவி விடணும்.
இங்கே வாரியேன், ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? பொம்பளை சோறு போகிற நேரத்தில் சோழியை முடிச்சு போடான்னு ஒரு பழமொழி இருக்குது, பார்த்துருக்கீங்களா? எங்கேயாவது ஆம்பளை சோறு போகிற நேரத்தில் சோழியை முடிச்சு போடான்னு சொல்லியிருக்காங்களா? அப்போ உங்களுக்கு தான் இந்த மொழியை சொல்லியிருக்காங்க தவிர எங்களுக்கு சொல்லலை.
அவன் என்ன சொல்லி கொடுக்குறேன் பாரு.
டொங்காசு போட்டு.
என்கிட்ட தைப்பு வாங்க, ஒன்னுகிட்ட தைப்பு வாங்குறதுக்கு.
ஆமாம், அவன் தான் ஆயிடுச்சு காய்ச்சி விட்டியா? ஆமாம் ஆமாம். இங்கே என்ன பண்ணுறீங்க?
நேரத்தில் நீங்க என்ன பண்றீங்க
நான் இங்கே என்னம்மா பண்ணுறேன், நீ என்னம்மா பண்ணுற?
தம்பி? இந்த பச்சை லைட்டோ சிகப்பு லைட்டோ அதெல்லாம் அடிக்காதீங்க, கண்ணை கெடுத்து போடும்.
கண்ணுக்கு கெடுதல் தம்பிமா. ஏற்கனவே இங்கே அறப்பார்வையாக தான் இருக்கு.
ஏய்,
நீ பாட்டுக்கு அடிச்சு உள்ள பார்வையை போக்கி விடாதப்பா.
அரவிந்தில் போய் செக் பண்ணி இருக்கிறேன்.
ம்,
3 கண்ணு எனக்கு நல்லா தெரியும்.
3 கண்ணு.
என்ன வந்து செக் பண்ண?
அரவிந்த் அரவிந்த் ஆஸ்பத்திரியில் போய் செக் பண்ணியிருக்கா.
அரவிந்த் இல்ல,
சரி, அப்போ இங்கே வந்து நீங்கள் என்ன வியாபாரம் பண்ணுறீங்க?
இழந்த பழம்.
இழந்த பழம்.
This is பழம் பார்த்துருக்கீங்களா?
இல்லை, உண்மையிலே உன் வியாபாரத்தை நான் ரொம்ப மதிக்கிறேன். ஏன்னா நீ ஒரு ஆள் தான் உண்மையை சொல்கிற.
என்னென்ன
ஆமாம், இழந்த பழம் தான் வச்சிருக்கேன்னு உண்மையை சொல்கிற. சில பேர் பலாப்பழம் வச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க, ஆமாம், தர்பூசணின்பாங்க.
ஒரு காலத்துல எனக்கு பலாப்பழமாக தான் இருந்துச்சு.
அண்ணே, நீங்க விஷயம் தெரியாம பேசுறீங்க.
அதெல்லாம் ஏன்டா சொல்லாத. என்னப்பு
எங்க அக்கா அப்பதான் ஜிம்முக்கு போய்கிட்டு இருக்கு, அடுத்த வருஷம் பாருங்க.
நீ மூடிக்கிட்டு ஆடு.
உனக்கு அக்காவா? பரவாயில்லையே. சரி, மாலக்கடவுள வலை அம்மா ஓ மலையா அடிச்சு போட நிஜமா.
இப்ப என்ன வெங்காயம் தண்ணி குடிக்கிற ரெண்டு குறுக்கு கழுத பாடிக்கிட்டு இருக்கேன் இல்லையா?
நீங்க வாடு ஓங்கி அடிச்சு செட்டு புள்ள உள்ள போயிடாமாமா நீங்க.
சொட்டு பண்ணலா? சாரிம்மா, கோச்சுக்காதீங்க.
நீங்க ஓவரா போறீங்க சார், உங்களை எச்சரிக்கிறேன்.
ஆ
எனக்கு ஏதாவது ஒன்னா என் சிங்கம் ஓப்பாண்டி தீ குளிச்சு சாகுவேன்.
என்ன எப்பா ராஜா, நீ தானப்பா பத்திரத்தை கையெழுத்து போட்டிருக்க?
ஆமா ஆமா,
உன் பேரை
மலக்கடு வளவலை அம்மா
மலக்கில உள்ளவளே அம்மா ஓ மேலே எடுத்து விட சும்மா
தனித்தனியா குத்துவான். அப்படியா? ஏறாத மலை மேலே இழந்த வழுத்திருக்கு, இழந்த வழுத்திருக்கு
ஏறி உளுப்பட்டுமா.
இளவாள கண்ணுகளா எலுமிச்ச பழங்களா அடி மாங்குளத்து மலை மேலே மயிர் உடுங்க வந்தவளா.
ஏய் மயிர் உணத்த
எத்த தண்டி வார்த்தைடா கேட்கிற?
மாத்தி சொல்லிட்டேன்.
மயிர் உளுத்த வந்தவளே, மயிர் உளுத்த வந்தவளே.
மயிர் உளுத்த வந்தவளா? ஏய், மயிர் உளுத்தனா மயிர் உளுத்தவா? பறையில
பாறையில நான் இருந்து
பாடுங்குரல் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா? யாரு சிவா, இப்பதான் 3 நாள் ஆஸ்பத்திரியில் ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு புள்ள வந்திருக்கு.
நான் என்ன பண்ணேன்?
பக்கத்தில் போகாத, சரியா?
ஏன் வாடை அடிக்குத?
வாடை அடிச்சு பிள்ளைக்கு முடியாமல் போயிடும்.
டாக்டர் சொல்லியிருக்காரு வைரஸை பக்கத்துல வர விடாத.
சரிம்மா,
பாக்கு வெத்தலை மாத்தணும், பார்வதிய பார்க்கணும்.
அண்ணா இந்த கீதத்தை ஆக்கி நடத்த
ஒத்த ரூபா உனக்கு தாரேன், பத்தாட்டியை எடுத்து வாரேன்.
டேய்
விளக்கு மரம் எடுத்து கிருக்கோழி முண்டை
திருக்கோயில் முண்டை. இங்க வேண்டாம், கொண்டா, இங்க வேண்டாம், இங்க வேண்டாங்க, இங்க வேண்டாங்க.
மண்டையில அடிக்காதடா.
வீச்சம் எடுத்தா அதோட அடிக்க முடியாது. இங்க வா.
நேற்று மின் சுருட்டி நடத்தி போயிட்டு வந்திருக்காங்க.
ஆமா,
இல்லை போயிட்டு வந்திருக்காங்க. அந்த டைனர்ஸ் வேறணும்ல.
அப்படியாச்சும் எங்கிட்டு
அத்தியார அட போறங்க ஸ்ரீரங்கா கொப்பரதேங்கா இங்க பாருங்க நாங்கங்க முத்துனவங்க.
அட ஓரங்கா
வாய பாரா.
தலை செட்டு போல அப்படியே தெரியுறான்.
நான் வர்றதுக்கு முன்னால அத்தியார, நான் வர்றதுக்கு முன்னால இவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே, ரொம்ப மோசமானவ, நான் பல்டி அடிப்பேன், காலை விரிச்சு ஆடுவேன், கரண்ட் கம்பியை பிடிச்சிக்கிட்டு கடிப்பேன் அப்படிலாம் சொன்னீங்களே.
கூதி
கரண்ட் கம்பியை பிடிச்சிட்டு நான் எப்படா கடிப்பேன்னு சொன்னேன்?
சொன்னலம்மா.
இல்ல இல்ல,
நான் இலவ சொன்னேன், நான் சாவவாடா.
ஏன் கரண்ட் கம்பியவா?
இதுல கம்பு சுத்துவாங்களாம்.
எந்த கம்புடா நான் சுத்துறேன்னு சொன்னேன்.
கம்பு சுத்து எங்க நீங்க அந்த காலை தூக்கி ஆடுறதை நான் பார்க்கணும்.
ராமதாஸ் என்னை கூட்டு வந்து ஏன்டா அப்படி கொலையா கொல்ற?
ஏன் கம்ப பிடிச்ச ஆட்டு.
நீ காலை தூக்கி ஆடுறதை நான் பார்க்கணும்.
காலை
வாயை கொடுத்து மாட்டிட்டியே.
வாயை கொடுத்து சூத்த புண்ணாகிட்டேனடா. ஓ என்ன பல்ல பொழந்துக்கிட்டு இருக்க, காப்பா அவுந்துரும். டீயை குடி முதல்ல கலட்டு தாயலி. ஓரங்கா சீரங்கா கொப்பர தேங்காய். அட
ஒழுக்கமா பாடு, மூக்காந்தாண்ட அந்த வேறு உனக்கு.
பாடினதாடா பாடினேன். ஓரங்கா சீரங்கா கொப்பர தேங்காய். அட பாருங்க நாங்க தான் முத்து நம்பாங்க.
ஓரங்க சீரங்க கொப்பர தங்க.
சீ,
என்னடா அங்க அங்க
அது என்னடா உள்ள?
என்ன தலை மூக்காரு நீ மாத்திருக்குப்பா.
ஐயோ முருகா. ஏம்மா எஸ்கியூஸ் மீ ராதா செல்வி, ஏய் இந்தாடி,
ஏய் சிப்பு
என்னடா
என்ன மசத்தை செஞ்சுவிட்டா போய் தண்ணியை குடிச்சிட்டு இருக்க?
என்ன டாண்டுது?
இழப்பு வாங்கிக்கிற?
இப்போ நாடுறேன் ஆடுங்க. ஒத்த காலை தானே தூக்குன,
வேன்ல நான் வேன்ல பார்க்கும் போதே எனக்கு பாதி வயித்தால போயிருச்சு.
நீ தானே காலை தூக்கி ஆடுற. என்ன சும்மா இருக்கிற ஆள உசுப்பிட்டுல. அத்தார பிடிங்க அத்தார. லாலாக்கு டோல் டப்பிமா கண்ணே கண்ணம்மா இடுப்பு சுத்தி திருப்பி பாருமா, என்ன இல்லாம விளக்கு எரியுமா கண்ணே கண்ணம்மா மரம் இருக்கிற கைய பாருமா.
ஏனே இது ஒரு ஆட்டம்னு எங்க அக்காட்ட போட்டி வர்றீங்க. இப்ப பாருங்க எங்க அக்கா கிருட்டு கிருட்டு ஆடும்.
அப்படியாப்பா?
கிருட்டு கிருட்டு ஆடுவா.
கிருட்டு நாடா சுத்தல பிடிங்கடா. லாலாக்கு டோல் டப்பிமா அடி கண்ணம்மா அருகில் இருக்கிற கைய பாரம்மா.
டேய் பார்த்தாடு தையல் பிரிஞ்சிடாம.
எதுல
எதுனே
தம்பி ஒரு முகத்தை தான் பார்த்துருக்கேன், மறு முகத்தை என்னை சீண்டப்படாதுன்னு சொல்லி வையே.
தையல்
ஏய் உன் பாவாடை கிழிஞ்சிடாமே ஆடுன்றேன்.
பாடுறா நீ உன் சட்டியை மூடிக்கிட்டு பாடுற சொரட்ட பையன். லாலாக்கு டோல் டப்பிமா கண்டே கங்கம்மா.
முகத்தை டேய், அடே முகத்தை பாடுறா முகத்தை.
பாரு கிருட்டு கிருட்டு சுத்துவா அவரு.
நான் உசுரை கொடுத்து ஆடிக்கிட்டு இருக்கேன், கிருட்டு கிருட்டுன்னு சுத்துறோன்னா ஒரு கிருட்டு கிருட்டுன்னு சுத்துறாங்களா?
அடே இங்கிட்டு இங்கிட்டு பிடிச்சிக்கிட்டு ஆடுறா.
ஏ
இன்னும் கீழே இறக்கி பிடிக்கணும்.
அடிங்க மாமா. லாலாக்கு டோல் டப்பிமா.
இதுக்கு மேல நான் உன்னை கஷ்டப்படுத்த விரும்பல.
ஆமாடி.